ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா பெங்களூர் ஃபோர்ட்டுங்க. இது எங்கே இறங்கி போனோம்னா பெங்களூர் கேஆர் மார்க்கெட், அதாவது கிருஷ்ண ராஜேந்திர மார்க்கெட்டுங்க. கேஆர் மார்க்கெட், அதுதான் ஷார்ட் ஃபார்மில் கேஆர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கே நம்ம வந்து இறங்கிக்கிட்டோமா, அதாவது சிட்டியில் வந்து சுற்றியும் 35 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து மெட்ரோ பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நீங்கள் எங்கே வேணாலும் ஏறிக்கலாம். வந்து எங்கள் கேஆர் மார்க்கெட்டில் இறங்கிக்கிட்டிங்களா, இந்த இடத்துல வந்து Bangalore Fort இருக்குங்க. இந்த ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா 1780, 1850 இந்த ரெண்டு இடத்துல பெங்களூர் பேலஸ், பெங்களூர் ஃபோர்ட்டும், திப்பு சுல்தான் பேலஸ் அப்புறம் Bangalore Fort ரெண்டுமே வந்து 1800, 200 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின, 230 வருஷம் ஆகுதுங்க கட்டின இடம் இது. கோட்டையை வந்து கெம்பகவுடா கட்டியிருக்காருங்க 1980ல். அதாவது பெங்களூர் ஃபோர்ட்டுன்றது. இந்த பெங்களூர் ஃபோர்ட்டுக்குள்ளே போனோம்னா நமக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃப்ரீங்க, அதுக்கு வந்து காசு கிடையாது. அதே பெங்களூர் பேலஸ் போனோம்னா என்ட்ரி ஃபீஸ் 20 ரூபா. இதில் பார்த்தோம்னா ஒவ்வொரு கல்லும் வந்து 3 அடியிலிருந்து 1.5 அடி வரைக்கும் இருக்குங்க. லென்த்து வந்து 3.5 அடி. இந்த பில்டிங், அதாவது இந்த ஃபோர்ட்டோட கோட்டையோட ஹைட்டு பார்த்தோம்னா 50 அடி இருக்குதுங்க. இதனோட செவுரு வந்து கிட்டத்தட்ட வந்து 3 அடிக்கு திடமான செவுரு இருக்குதுங்க. இது நிறைய பாதாள அறைங்க இருக்குது. பாதாள அறைனா உள்ளே வந்து ஃபயர்மேன் அறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அறை வந்து ஒரு மனுஷர் வந்து 6 அடி இருக்காதுங்க, ஒரு 4 அடி தான் இருக்குது. நம்ம குனிஞ்சு தான் உள்ளே போயிட்டு அடுத்த பக்கம் வர மாதிரி இருக்குது. இன்னும் உள்ளே வெளியே பார்த்தோமா உங்களுக்கு நிறைய ஓப்பன் ஸ்பேசஸ் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது, பழைய கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாலில் வந்து பழைய காலத்து இந்த வரைபடங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதாவது கற்சிலை சிற்பம்லாம் பண்ணி கையிலேயே உளியிலேயே செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கல் எடுத்து அந்த கல்லுலேயே வந்து பலவிதமான சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. அதாவது யானை, பரதநாட்டியம், சிங்கம், புலி, அதுபோல் சூரியனோட கண், சூரியன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம உள்ளே போனோமா ஒரு நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபாரின்லேருந்து எல்லாமே வந்து இங்கே வந்து விசிட் பண்ணுறாங்க. இதனோட ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து பார்க்கலாம். இதனால சுண்ணாம்பு பார்த்தோமா, இது வந்து சுண்ணாம்புனால் பூசப்பட்டதுங்க. அதாவது செவுரு வந்து சுண்ணாம்புனால் பூசியிருக்கிறாங்க. அது பார்த்தோமாவே உங்களுக்கு தெரியும். பாதி செவுரு வந்து சுண்ணாம்புனால் பூசியிருக்காங்க, மீதி செவுருலாம் வந்து வெறும் கருங்கல்லாகவே வச்சுருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு கருங்கல்லும் நான் சொன்ன மாதிரி கீழே வந்து 3 அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் இருக்குது. 3 அடி லென்த்து, 1.5 அடி அகலம் இருக்குது. அதுக்கு கீழே அதாவது பேஸில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 அடி லென்த்தில் இருக்குதுங்க. 10 அடி லென்த்து, 3 அடி வித்துங்க. அதாவது 10 அடி நீளம், 3 அடி அகலத்தில் வந்து ஒரு கல் இருக்குது. அதாவது கீழே பேஸ்மெண்ட், அதாவது கீழே நம்ம கீழே நிற்கிற இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து மேலே போக போக கல்லோட சைஸு குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்ப அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கதவு வந்து பார்த்தோமா ஒரே ஒரு மரத்தால் செய்யப்பட்டதுங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு துண்டு கதவும் போடலை. அதாவது லென்த்தாக இருக்குது, 30 அடி லென்த்துக்கு இருக்குதுன்னா இந்த டோர் வந்து 30 அடிக்கு இருக்குதுன்னா அந்த கதவுக்கு அந்த லென்த்து 30 அடிக்கு ஒரே மாதிரி பீஸாக கொடுத்துருக்குறாங்க. அதனோட வித்து பார்த்தோமா அதோட தடிமன் வந்து எப்படியும் அரை அடிக்கு மேலே இருக்குதுங்க. அரை அடி தடிமன் அதை வச்சு அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ எங்கள் மரம் இது மாதிரி இப்போல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஸோ அந்த காலத்தில் அதெல்லாம் கிடச்சிருக்கு. இது நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக இருக்குது. இங்கே பெங்களூர் வரீங்க, ஹிஸ்டாரிக்கல் பார்க்கணும்னா இது கொண்டு போய் கண்டிப்பாக இங்கே போய் பார்க்கலாம். அதே மட்டும் இல்லாமல் இந்த கதவோட குந்து பார்த்தோமா எப்படியும் ஒவ்வொரு குந்தும் பார்த்தோமா எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ வருங்க அதோட வெயிட்டு. அவ்வளோ பெரிய குந்தை வச்சுருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட குந்தோட லென்த்தே பார்த்தோமா அந்த அந்த பட்டி வைப்பாங்க இல்லைங்களா கதவுக்கு, அதே பார்த்தோமா ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 அடி இருக்குதுங்க. நம்ம கதவுக்கு பின்னாடி குந்து வச்சு கம்பி வைப்போம் இல்லையா, 6 to 7 அடி இருக்குது. அதில் ரிவிட் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பிடிங்கிட்டு வராத மாதிரி ரிவிட் வச்சு வச்சுருக்காங்க. அந்த கதவுலையும் பார்த்தோமா நிறைய ஆணி மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது கம்பிங்க குத்துற மாதிரி, அதாவது எதிர்நாட்டு யாரோன்னு வந்தாங்களா அது வந்து குத்துனா நம்ம போஸ்ட் பண்ணி குத்துவோம் இல்லைங்களா, அப்போ வந்து குத்துனா அவங்களை அடிபடுற மாதிரி மேலே ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது போல் இன்னும் நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்லாம் இருக்குதுங்க. நிறைய சொல்கிற மாதிரிலாம் இடம் இருக்குது. எனக்கு தெரியாத இடமும் நல்லா நிறையா இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் தெரிஞ்சவங்க இது வந்து ஒவ்வொரு சிற்பமாக பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ பெங்களூர் வரீங்க, கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து Bangalore Fort, Bangalore palace இருக்குது. பெங்களூர் அதாவது திப்பு சுல்தான் பேலஸ், அது வந்து உட்டால் செஞ்சதுங்க. இது வந்து ஃபுல்லாக கருங்கல்லால் செய்யப்பட்டது. கருங்கல்லே பார்த்தோம்னா உங்களுக்கு சிற்பங்கள் செதுக்கி வச்சு.